ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதியை விடுவித்த விவகாரத்தில் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி சில சிறை கைதிகளை விடுவித்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசேட விசாரணைகளை முன்னெடுத்திருந்தது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இருந்து பெறப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
දෙදහස් විසිපහ වසරේ වෙසක් දිනය නිමිති කොටගෙන මේ වන විට සිර දඬුවම් විඳින සිරකරුවන් හට පොදු සමාව ලබා දීමේ වැඩසටහනට අනුව පොදු සමාව ලබා දී ඇති සිරකරුවන්ට අමතරව සිරකරුවන් කීප දෙනෙක් බන්ධනාගාරය විසින් අනීතික ලෙස ජනාධිපති සමාව ලබා දුන් සැකකරුවන්සේ සලකමින් නිදහස් කර ඇති බවට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වෙත ජනාධිපති කාර්යාලය මගින් පැමිණිල්ලක් යොමු කරලා තියෙනවා. මෙම පැමිණිල්ල සම්බන්ධව දීර්ඝ විමර්ශනයක් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් සිදු කරනවා. මීට අදාළව බන්ධනාගාර කොමසාරිස් ජෙනරාල්වරයාගෙන් මේ වන විට ප්‍රකාශයක් සටහන් කරගෙන තියෙනවා.
இந்த முறைகேடான செயற்பாட்டுடன் தொடர்புடைய சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட அதனுடன் தொடர்புடைய சகல உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வேறு கைதிகளை விடுவித்தது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசாரணை குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினத்தையொட்டி பொது மன்னிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட கைதிகளுக்கு மேலதிகமாக சில கைதிகளை சிறைச்சாலை நிர்வாகம் சட்டவிரோதமாக மன்னிப்பு வழங்கி விடுவித்ததாக கருதப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பாக கடந்த ஆறாம் திகதி ஜனாதிபதி செயலகத்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் அது குறித்து விசாரணை செய்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்களை பரிசீலித்து அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இந்த பொது மன்னிப்பு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு கடந்த வெசாக் தினத்தன்று சில கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது விசாரணைகளின் மூலம் தெரிய வந்து கொண்டிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோதமாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் கீழ் விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த விசாரணையில் இதற்கு முன்னரும் இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படவிருந்த கைதிகளில் அனுமதி பெறப்படாத கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பாக எதிர்காலத்தில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட நபர்களை சிறைச்சாலைகளில் இருந்து சட்டவிரோதமாக விடுவிப்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම අදාළ ලේඛන පරීක්ෂා කරලා තවදුරටත් ඉදිරියේදී ප්‍රශ්න කරන්නට නියමිතයි. මෙම පොදු සමාව අනීතික ලෙස භාවිතා කරලා යම් සිරකරුවන් සංඛ්‍යාවක් පසුගිය වෙසක් දින නිදහස් කර ඇති බවට දැනට සිදු කරගෙන යන විමර්ශන වලින් හෙළිදරව් වෙමින් පවතිනවා. ඒ වගේම මේ අනීතික ලෙස මේ ජනාධිපති පොදු සමාව යටතේ නිදහස් කරන ලද සිරකරුවෝ සම්බන්ධව අදාළ බන්ධනාගාර නිලධාරීන් ඇතුළුව ඒ වගේම ඊට සම්බන්ධව සියලුම නිලධාරීන්ට එරෙහිව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් විමර්ශනය සිදු කරගෙන යනවා. ඒ අනුව මීට ප්‍රථම අවස්ථාවලදීද ජනාධිපති පොදු සමාව යටතේ නිදහස් කිරීමට නියමිත සිරකරුවන් අතර අනුමැතිය ලැබී නොමැති සිරකරුවන් නිදහස් කර ඇති බවට තොරතුරු හෙළිදරව් වෙමින් පවතිනවා. මේ සම්බන්ධයෙන් ඉදිරි විමර්ශන කටයුතු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මගින් සිදු කරනවා.